அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான்.
1200க்கு 1720, 1720.
பா, என்ன ஒரு மதிப்பெண் 1720. இந்த 1720க்கு நம்மளும் மார்க் போடணும்ல, மார்க் போட்டுரும். அதுல இப்ப ரீசெண்டா ஏதோ ஒரு திருவிழா நடத்துனாங்களாமே, என்ன திருவிழா? அறிவில்லாதவங்க திருவிழாவா? சம்திங் அறிவில்லாத திருவிழா, அறிவுள்ள திருவிழா, அறிவு திருவிழா. இந்த அறிவு திருவிழால இந்த அறிவு இல்லாதவங்க எல்லாம் சேர்ந்து அதை வந்து அவதூறு திருவிழாவா வந்து மாத்தி விட்டாங்க. அந்த அறிவு திருவிழாவில இந்த 1720 என்னெல்லாம் அறிவுத்தனமா அறிவில்லாம சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்துருவோமா?
இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க.
என்னது, அரசியல் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வராங்களா அரசியலுக்கு? இதுக்கு லியோ ஆடியோ லான்ச்லயே Vijay வந்து ரிப்ளை பண்ணிட்டாரு. அந்த ரிப்ளைய ஒருக்கா அப்படி பார்த்துட்டு வந்துருங்க.
வீட்டுல ஒரு குட்டி பையன் ஆசையா அவங்க அப்பா சட்டையை எடுத்து போட்டுக்குவான், அப்பாவோட வாட்ச் எடுத்து கட்டிக்குவான், அப்பாவோட சேர்ல ஏறி டொயின்னு ஏறி உட்காந்துக்குவான். அந்த ஷர்ட் அவனுக்கு செட்டே ஆகாது, தொலை தொலை தொலைன்னு இருக்கும். வாட்ச் கையிலேயே நிக்காது. அந்த சேர்ல உட்காரலாமா வேணாமா, அது அவனுக்கு தகுதியா இல்லையா அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அப்பா சட்டை, அப்பா சட்டை.